ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடந்து முடிந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி அபாரமான வெற்றியை பெற்றதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா அணியில் பிளவு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற தகவலை இந்திய வீரர் மற்றும் ஆஸ்திரேலியாவின் முன்னாள் வீரர்கள் பேசியிருந்தது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலைமையில் தற்போது ஆஸ்திரேலிய கேப்டனான பேட் CUMMINS அதிரடியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தற்போது கொடுத்துருக்காங்க. இதுதான் தற்போது cricket உலகில் பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். சமீபத்தில் நடந்து முடிந்த ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவோட சொந்த மைதானத்திலேயே வைத்து அவங்களை பார்த்தீங்கன்னா அபாரமான வெற்றியை பெற்றாங்க. இது ஆஸ்திரேலியா அணிக்கு ஒரு பேரிடியாக அமைந்தது. அது மட்டும் இல்லாது இந்த தொடரில் அவங்க வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றினா மட்டுமே அவங்க பார்த்தீங்கன்னா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைய முடியும். அதே நிலைமை தான் இந்தியாவுக்கும். தற்போது இந்திய அணி ஒரு நல்ல ஃபார்மில் இருப்பதன் காரணத்தினால அவங்க ரொம்ப ஒரு கான்ஃபிடண்ட்டாக இரண்டாவது டெஸ்ட்டை எதிர்நோக்கி இருக்காங்க. ஆனால் இதற்கு இடையே ஆஸ்திரேலிய அணியின் வேகப்பந்து வீச்சாளரான ஹாசில்வுட் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் சந்திக்கும் போது அவங்க ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக தற்போது வெடிச்சிருக்கு. அதாவது ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்கள் சரியாக விளையாடுவது கிடையாது, இதனால தான் நாங்கள் வந்து தற்போது முதல் டெஸ்ட் போட்டியில் தோத்தோம், இந்த தொடரில் நாங்கள் வெற்றி பெறுவது ரொம்பவே கடினம், ஆஸ்திரேலிய பேட் பேட்ஸ்மேன்கள் bumrah வை எதிர்கொள்வதற்கு அவங்க பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறிச்சு. இது குறித்து பேசியிருக்காங்க தற்போது இந்திய அணியின் முன்னாள் வீரரான கவாஸ்கர். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆஸ்திரேலிய வீரர்கள் ட்ரெஸ்ஸிங் ரூமில் தற்போது பிளவு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வந்திருக்கு. இதன் காரணத்தினால தான் ஹாசில்வுட் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் இதை பற்றி பேசியிருக்காங்க. இதன் எதிரொலியால் தான் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பிளேயிங் லெவலில் ஹாசில்வுட் அவர்களுக்கு இடமும் கிடைக்கவில்லை அப்படின்னு அவங்க பேசியிருந்தாங்க. அதே போல் மைக்கேல் வாகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலிய வீரர்கள் எப்போதுமே இது போல் வெளிப்படையாக இருக்க மாட்டாங்க, அவங்க ஆஸ்திரேலிய வீரர்களை எப்போதுமே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காம ஒற்றுமையாக இருப்பாங்க. ஆனால் தற்போது நிலைமை தலைகீழாக மாறி இருக்குது. அந்தளவுக்கு இந்திய அணியுடைய செயல்பாடு வந்து பிரமிக்கக்கூடிய வகையில் மைதானத்தில் செயல்பட்டிருக்காங்க. அந்த தோல்வியுடைய தாக்கம் தான் தற்போது ஆஸ்திரேலியாவுடைய ட்ரெஸ்ஸிங் ரூமில் இந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஆஸ்திரேலியாவுடைய cricket எதிர்காலத்துக்கு நல்லது இல்லை அப்படின்னு இங்கிலாந்து முன்னாள் வீரரான மைக்கேல் வாகன் அவர்கள் பேசியிருந்தாங்க. அதே அதே போல் ஆஸ்திரேலிய முன்னாள் லெஜண்டான ஆடம் கில்கிறிஸ்ட் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆஸ்திரேலிய அணியில் இது போன்ற பேச்சுக்களை எழுவதை பார்ப்பதற்கே ரொம்பவே அதிசயமாக இருக்குது. பொதுவாகவே ஆஸ்திரேலிய வீரர்கள் எப்போதுமே ஒற்றுமையாக வந்து இருப்பாங்க. ஆனால் தற்போது நிலைமை அப்படியே இல்லை. ஹாசில்வுட் அவர்கள் பேசியதை வச்சு பார்க்கும்போது இந்த தொடரில் வெற்றி பெறுவதற்கான ஒரு நம்பிக்கையே ஆஸ்திரேலிய அணிக்கிட்ட இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு அப்படின்னு பேசியிருந்தாங்க. தற்போது இந்த மூன்று பேருக்கும் பதிலடி கொடுக்க விதமாக பேசியிருக்கக்கூடிய பேட் CUMMINS என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மற்ற வீரர்கள் மற்றும் வர்ணனையாளர்கள் நினைப்பது போல எங்கள் அணிக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இவங்க எல்லாருமே தலைப்பு செய்தியில் தன்னுடைய பெயர் இடம்பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இது போன்ற தேவையில்லாத விஷயங்களை பெருசாக்கி கொண்டு இருக்காங்க. நாங்கள் எப்போதும் போல் எங்களுடைய அணியில் ரொம்பவே ஒற்றுமையாக தான் இருக்கோம். அடுத்தடுத்த போட்டிகளில் எங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து நீங்களே அதை வந்து தெரிஞ்சுப்பீங்க.
எங்களுடைய ட்ரெஸ்ஸிங் ரூமில் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெளியில் சொல்ல வேண்டிய எங்களுக்கு அவசியம் கிடையாது. அதே போல் உங்களுடைய விமர்சனங்களுக்கு நாங்கள் போதிய விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது. உங்களுடைய cricket வர்ணனையாளருக்கான வேலையை மட்டுமே நீங்கள் பார்த்தா எங்களுடைய அணி எப்போதும் போல் சிறப்பாக செயல்படும் அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க ஆஸ்திரேலிய அணி கேப்டனான பேட் CUMMINS. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.